வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் செல்வமும் வளமும் பெருகணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா? அதுக்கு உதவக்கூடிய ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த சிவ மந்திரத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எப்போ சொல்லணும்னு எல்லா விவரங்களையும் தெளிவா பார்க்கலாம் வாங்க.
நம்ம வீட்ல நல்லது மட்டும் நடக்கணும், செல்வ பெருகிட்டே இருக்கணும், வர்ற கஷ்டமெல்லாம் விலகி ஓடணும். இதை எப்படி சாத்தியமாக்குறது? இது நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பெரிய கேள்விதாங்க. இந்த கேள்விக்கு ஒரு அருமையான பதிலத்தான் நம்ம இன்னைக்கு தேடப் போறோம். இந்த அற்புதமான வழிகாட்டுதலை நமக்கு கொடுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அரகண்டநல்லூரைச் சேர்ந்த கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள்தான். அவர் சொன்ன வழிமுறைகளை தான் நாம இப்போ படிப்படியா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, இதுக்கு தீர்வு என்னன்னா, ரொம்ப எளிமையான ஆனா அதே சமயம் ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான். மந்திரம்னு சொன்ன உடனே ஐயோ இது ரொம்ப கஷ்டமா இருக்குமோ, நம்மளால சொல்ல முடியுமான்னு எல்லாம் நீங்க யோசிக்கவே வேண்டாம். இது யார் வேணாலும் சுலபமா சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரம் தான். இப்போ இந்த பூஜைய எப்படி செய்யணுங்கிற செயல்முறைக்குள்ள போகலாம். சிவபெருமானுக்கு ரொம்ப விசேஷமான நாள் திங்கக்கிழமை இல்லையா? அதனால இந்த பூஜைய ஒவ்வொரு திங்கக்கிழமையும் செய்யணும். அதோட ஒவ்வொரு படியையும் இப்போ விளக்கமா பார்க்கலாம்.
அந்த மந்திரம் என்ன, எப்படி செய்யணும், எப்ப செய்யணும், என்ன பலன் கிடைக்கும், எல்லாத்தையும் இப்ப அலசலாம்.
சிக்கலான சடங்கு மாதிரி ஒரு தோற்றம் கொடுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப எளிமையான மந்திரம், ஃபாலோ பண்றதுக்கும் சுலபமான முறைதான் சொல்லுது. இது ஒரு வகையில நாம முழு நம்பிக்கையோட செய்யற சின்ன விஷயங்களுக்கு கூட எவ்வளோ பெரிய சக்தி இருக்குன்னு காட்டுது பாருங்க.
ஆமா, எளிமையா இருந்தா எல்லாரும் செய்ய முடியும் இல்லையா? சரி, முதல்ல இந்த வழிபாட்டோட நோக்கம் என்னன்னு பார்க்கலாம். குறிப்பா என்னென்ன பலன்களுக்காக இத செய்ய சொல்றாங்க?
இந்த குறிப்புகள் படி முக்கிய நோக்கம் வந்து வீட்ல நிரந்தரமா லக்ஷ்மி கடாட்சம் இருக்கணும், அப்புறம் தொழில் நல்லா வளரணும், பணம் கையில நல்லா புழங்கணும், வேலையில உயர்வு கிடைக்கணும், எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கணும், கூடவே கஷ்டங்கள் எல்லாம் தீரணும். இதுக்காக தான் அது தெளிவா சொல்லியிருக்கு.
ஓ சரி. மந்திரம்னு உடனே சிலருக்கு ம் உச்சரிக்க முடியுமா, கஷ்டமா இருக்குமோன்னு ஒரு பயம் வரும்.
பயப்பட வேண்டாம், இது எல்லாரும் ரொம்ப சுலபமா சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரம் தான்னு சொல்றாங்க. அந்த மந்திரம் இதுதான்: ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவாய நமக.
ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சிவாய நமஹா. ஆமா, கேக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா தெரியல.
ஆமா, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தோட அணுகிறதுங்கிறது நம்ம பல பாரம்பரியங்கள்ல இருக்கு. இங்க வந்து சிவபெருமான செல்வம் மற்ற நல்ல விஷயங்களுக்காக இந்த மந்திரம் மூலமா வணங்க சொல்றாங்க.
இதுல அந்த ஹ்ரீம் ஸ்ரீம்னு வருதே, அதுக்கு ஏதாவது விசேஷ அர்த்தம் உண்டா?
ஆமா, அது வந்து பீஜ மந்திரங்கள்னு சொல்லுவாங்க. சக்தி வாய்ந்த மூல ஒளிகள். பொதுவா ஹ்ரீம் வந்து சக்தியையும் ஸ்ரீம் வந்து லக்ஷ்மியையும் குறிக்கிறதா ஒரு நம்பிக்கை இருக்கு. சோ இந்த பீஜ மந்திரங்களை சிவமந்திரத்தோட சேர்க்கும்போது அந்த செல்வ நோக்கத்தை அடைய இது ஒரு வழியா இந்த ஆதாரம் பாக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓ, அப்படியா? சரி சரி, புரியுது. அப்போ இந்த வழிபாட்டை எப்போ எப்படி செய்யணும்? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
முதல்ல நாள். வாரத்துல ஒரே ஒரு நாள் தான், திங்கக்கிழமை. அது சிவனுக்கு உகந்த நாள்னு நமக்கு தெரியும் இல்லையா? அப்புறம் நேரம், இது ரொம்ப முக்கியம். அதிகாலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி சரியா அஞ்சு மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு செய்யணும்.
அதிகாலை அஞ்சு மணிக்கா? ஓகே.
ஆமா. அப்புறம் முன்னேற்பாடு. வீட்டு வாசல்ல கண்டிப்பா கோலம் போட்டிருக்கணும்னு ஒரு குறிப்பு இருக்கு. தேவையானவை: சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் எல்லாரும் இருக்கிற படம், அதாவது சிவ குடும்ப படம். படத்துக்கு போட ஒரு மலர் மாலை, நெய் தீபம் ஏற்றி வைக்க, அப்புறம் ரொம்ப முக்கியமா நூத்தி எட்டு வில்வ இலைகள்.
வில்வ இலைகள். சரி. சிவனோட பூஜைக்கு வில்வம் ரொம்ப விசேஷம்னு சொல்வாங்க இல்லையா?
ஆமா, நிச்சயமா. வில்வம் சிவனுக்கு மிக உகந்தது. சரி, இப்போ பொருள் எல்லாம் ரெடி. எப்படி செய்யணும்? செய்முறை. உங்க பூஜை அறையில அந்த சிவன் குடும்ப படத்துக்கு முதல்ல மாலையை போட்டுடுங்க. அப்புறம் நெய் தீபத்தை ஏற்றி வைங்க. இப்போ அந்த மந்திரம், ஓம் ரீம் ஸ்ரீம் சிவாய நமக. இத நூத்தி எட்டு முறை சொல்லணும். ஆனா இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட்.
என்னது?
வாய் விட்டு சத்தமா சொல்லாம மனசுக்குள்ளேயே சொல்லணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஒவ்வொரு தடவை மனசுக்குள்ள மந்திரம் சொல்லும் போதும் கையில இருக்கிற ஒரு வில்வ இலையால அந்த படத்துக்கு அர்ச்சனை செய்யணும். அர்ச்சனானா தெரியும்ல, மந்திரம் சொல்லி பூ அல்லது இலைகளால வழிபடுறது. அப்படி நூத்தி எட்டு தடவை மந்திரம், நூத்தி எட்டு வில்வ இலை அர்ச்சனை. இதுதான் முழுமுறை.
ஓ.
மனசுக்குள்ள சொல்றதுக்கு சக்தி அதிகம்னு மட்டும் சொல்லியிருக்கு. நேரடியா காரணம் சொல்லலைனாலும் பொதுவா யோசிச்சா மனசுக்குள்ள சொல்லும்போது நம்ம கவனம் சிதறாது, இன்னும் ஆழமா ஒருமுகப்படுத்தி செய்ய முடியும் இல்லையா? ஒருவேளை அதனால இருக்கலாம். இது போக இன்னும் சில குறிப்புகளும் இருக்கு. திங்கக்கிழமை சிவனுக்குரிய நாளுங்கிறது, வில்வம் அவருக்கு பிரியமுங்கிறது நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள். அது மாதிரி சூரிய உதயத்துக்கு முன்னாடி அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யற பிரார்த்தனைகளுக்கு பலன் அதிகம்னு சொல்றாங்க.
ஓஹோ, அப்போ இந்த நேரம், நாள், பொருள், சொல்ற முறை எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கு. சரி, இத ஒரு தடவை செஞ்சா போதுமா, இல்ல எவ்வளவு காலம் செய்யணும்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க. ஒரு முறை மட்டும் இல்ல, தொடர்ந்து செய்யணும். நல்ல முழுமையான பலன் கிடைக்க தொடர்ந்து பதினெட்டு வாரங்கள், ஒவ்வொரு திங்கக்கிழமையும் விடாம. அது ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஒருவேளை பதினெட்டு வாரம் முடியலனா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு ஒன்பது வாரங்களாவது விடாம செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
பதினெட்டு வாரம் அல்லது குறைஞ்சது ஒன்பது வாரம். சரி, இவ்ளோ தூரம் சிரத்தை எடுத்து செஞ்சா என்ன பலன் கிடைக்கும்னு?
வீட்ல செல்வம், அப்புறம் மன நிம்மதி, நல்ல ஆரோக்கியம், இப்படி எல்லா நன்மைகளும் பல மடங்கா பெருகும்னு சொல்றாங்க. இன்னும் குறிப்பா நம்ம சாஸ்திரங்கள்ல பதினாறு வகையான செல்வங்கள் சொல்றோம் இல்லையா?
ஆமா, கல்வி, வீரம், செல்வம், மக்கட்பேறுன்னு.
ஆமா, அந்த பதினாறு செல்வங்களும் கிடைக்கும்னு, அதுவும் சும்மா இல்லாம விருத்தியாதி கொண்டே செல்லும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த நன்மைகள் எல்லாம் படிப்படியா அதிகரிச்சு வளர்ந்துகிட்டே போகுங்கிறது தான்.
இந்த சடங்குகள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வழிபாட்டை உண்மையிலேயே சக்தி வாய்ந்ததா மாத்துறது எது? வாங்க, அதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
பாருங்க, இந்த ஒரு வரிதான் இந்த வழிபாட்டோட மொத்த சாராம்சமே. நாம ஏதோ கடமைக்குன்னு வாய்விட்டு மந்திரத்தை சொல்றத விட முழு மனசோட ஆழமான நம்பிக்கையோட அதை உச்சரிக்கும் போதுதான் அதுக்கு சக்தி பல மடங்கு அதிகமாகும். உங்களுடைய நம்பிக்கை தான் இங்க ரொம்ப முக்கியம்.
ஆக நம்ம வாழ்க்கையில செல்வத்தையும் செழிப்பையும் எல்லா விதமான நன்மைகளையும் கொண்டு வர்றதுக்கான இந்த சக்தி வாய்ந்த சிவன் மந்திரம் மற்றும் அதோட பூஜை முறைகளை பத்தி தான் இந்த பதிவுல நாம விரிவா பார்த்தோம்.
இவ்வளவு அருமையான சக்தி வாய்ந்த ஒரு வழிபாட்டு முறைய நமக்கு விளக்கிச் சொன்ன அரக்கண்டநல்லூர் கே மகாலிங்கம் ஐயர் அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அவர் சொன்ன இந்த வழிகாட்டுதல் உங்க எல்லார் வாழ்க்கையிலையும் பதினாறு செல்வங்களையும் கொண்டு வந்து சேர்க்கட்டும். நன்றி.